எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்களே, நம்மளுடைய குடும்பத்தை நம்மளுடைய உயிரை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இந்த பதிவு நேற்று ஒரு சம்பவம் நடந்ததுனால இந்த பதிவை போட்டாகுது. சேலத்தில் நடிகரும் தவெக தலைவரும் விஜய் அவர்கள் கூட்டத்தில் ஒருத்தர் மூச்சுத்திணறலால் ஒருத்தர் உயிர் இழந்திருக்காரு. இன்னைக்கு அவருடைய உயிர் திரும்பி வரமாட்டா, வர போகிறதில்ல. அப்போ வந்து நம்மளுடைய உயிரை நம்ம குடும்பத்தை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். நீங்கள் யாருக்கு வேணுமோ ஓட்டு போடுங்க. டிஎம்கேக்கு போடுங்க, ஏடிஎம்கேக்கு போடுங்க, தவெகவுக்கு போடுங்க, இல்லை பிஜேபிக்கே கூட போடுங்க, அது பிரச்சனை இல்லை, அது உங்களுடைய உரிமை. அதுக்காண்டி அங்கே போய் தான் நான் வந்து எதிர்ப்பை காட்டணும், இவங்களுக்கு ஓட்டு போட போகிறேன், விஜய்க்கு ஓட்டு போட போகிறேன்ட்டு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டிலேயே இருந்துட்டு கூட நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடலாம், அது உங்களுடைய உரிமை, சரியா? இப்போ இந்த கூட்டத்தில் போய் உயிர் பிடிச்ச நாளைக்கு யார் உங்கள் குடும்பத்தை பார்க்க போகிறாங்க? உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்றுண்டா யாரும் வந்து நிற்க போகிறதில்ல. அது விஜயா இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த நேரத்தில் அதுக்குள்ள இழப்பீடை தான் செய்வாங்களே தவிர மற்றதை கொடுக்க போகிறதில்ல. அப்போ ஒரு உயிர் போயிடுச்சுனாக்கா திருப்பி வர போகிறதில்ல. அந்த நேரத்தில் வந்து இழப்பீடு கொடுப்பாங்க, வருத்தத்தை தெரிவிப்பாங்க, வீட்டுக்கு வருவாங்க. எந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, உடனே பாதிக்கப்பட்ட அந்த வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. ஆனால் காலத்துக்கும் அவங்க கூட நிற்க போகிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் உங்கள் கையில் கொடுத்து வேலையை முடிச்சுவாங்க. அதோட உங்களுடைய வேலை முடிஞ்சிடும், அவங்களோட வேலை முடிஞ்சிடும். கடைசி வரைக்கும் கஷ்டப்பட போகிறது நீங்களும் உங்கள் குடும்பமும் தான், உங்கள் பிள்ளைகளும் தான். இப்போ அதில் மனசில் கருத்தில் கொண்டு நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுங்க, யாரை பின்பற்றுங்க, யாரு கூட வேண்டாலும் தலைவரை ஏற்றுங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி உங்கள் குடும்பத்தை இழந்துடாதீங்க. ஒரு கூட்ட நெரிசலில் போய் உயிர் போயிடுச்சுனாக்கா நாளைக்கு என்ன செய்வீங்க? நீங்கள் அப்படி அவரை நேரில் பார்க்கணுன்னாக்கா தூரத்தில் நின்று பாருங்கள். அவரை பார்க்கறதால உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது கெட்டது ஆகிட போதா? இல்லை டெய்லி சோறு வந்துடுமா? இல்லை டெய்லி பிள்ளைகள் படித்து படிப்புக்குள்ளது எல்லாம் சரியாயிடுமா? எதுவும் ஆக போகிறது இல்லை. அவர் வெற்றி பெற்று வந்து அவர் சொல்றக்கூடிய சித்தாந்தமோ ஆட்சிக்கு வந்தவொன்னே அவர் செயல்படுத்தக்கூடியதும் வந்தாகத்தான் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு அது சாத்தியமாகும். ஒருவேளை அப்படி இல்லாத பட்சத்தில் அவரை போய் பார்க்கறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்போகிறது இல்லை. இது வந்து நடிகர் விஜய்க்குன்னு இல்லை, எந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, முதல்ல உங்கள் குடும்பங்களை பாருங்க, அப்புறமா அவர்களை போய் பார்க்குற வேலையை பாருங்க. குடும்பத்தை விட்டுட்டு அவர்களை போய் பார்த்து நாளைக்கு நல்லது கெட்டதுனாக்கா யாரும் வந்து உதவ போகிறதில்ல. எந்த அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அப்போதைக்கு ஆறுதல் சொல்வார்கள், அப்போதைக்கு இழப்பீடு கொடுப்பார்கள், அவ்வளவுதான் தவிர வருத்தம் தெரிவிப்பார்கள் தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆகையால் இனி வர காலங்களில் நீங்கள் யாரை ஆதரித்தாலும்
Ah, yalah. Sabar orang.
பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்காண்டி உங்கள் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு செல்லாதீர்கள்.
Oh, lama. Dulu dalam hari ah.
நீங்கள் இறந்தீங்கன்னா உங்களுடைய இறப்பை வச்சு அரசியல் பண்ணுவாங்களே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. என் கூட்டத்துக்கு வந்ததுனால அவங்க இந்த மாதிரி செஞ்சு மக்களை கொண்டுட்டாங்கன்ட்டு இவங்க சொல்லுவாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி உங்களை சாவடிக்க செஞ்சிட்டாங்கன்ட்டு அவங்க இவங்கள சொல்லுவாங்க. மொத்தம் நீங்கள் இறந்தாலும் உங்களை வச்சு தான் அரசியல் பண்ணுவாங்களே தவிர அவங்க உங்களுக்காண்டி அரசியல் பண்ண போகிறதில்ல. எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரசியலில் ஈடுபாடாகிறீங்க, பிரச்சனை இல்லை. யாருக்கு வேணுமோ ஓட்டு போடுங்க, பிரச்சனை இல்லை. யாரை வேணுமோ ஆதரிங்க, யாரை வேணுமோ தலைவர்களை ஏற்றுங்க, அது பிரச்சனை இல்லை. உங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் குடும்பத்துக்கும் பாதிப்பில்லாத வகையில் அரசியலில் ஈடுபடுங்க, ஆதரவு தெரிவிங்க, அதுதான் சிறப்பு. உங்களுடைய எதிர்ப்பை உங்களுடைய ஓட்டுகளில் காட்டுங்க. நீங்கள் யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறீங்களோ, வரக்கூடாதுங்கிறவங்களுக்கு எதிர்ப்பாக ஓட்டு செலுத்துங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நன்றி.